மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சிகரமான தரமான அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆல் அடிச்சிருங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது சமீபத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரயில்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனி இடங்களை வந்து ஒதுக்கீடு செய்ய மத்திய ரயில்வே அமைச்சகம் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ராஜ்தானி, சதாப்தி, வந்தே பாரத் உட்பட அனைத்து ரயில்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனி இருக்கைகளை வந்து ஒதுக்கீடு செய்ய வந்து முடிவு செய்யப்பட்டிருக்காங்க. ரயில்களில் ரெண்டாவது வகுப்பு படுக்கை வசதி பிரிவில் வந்து நாலு இடங்களும், மூணு இ அல்லது மூணு ஏ ஏசி பிரிவில் வந்து தலா நாலு இடங்களிலும் முன்பதிவு செய்து அமர்ந்து பயணிக்கும் ரெண்டாம் வகுப்பு பெட்டிகளில் வந்து மற்றும் ஏசி பெட்டிகள்லையும் நாலு இடங்களும், எட்டு பெட்டிகளுடைய ரயிலில் சி ஒன்று மற்றும் சி ஏ பெட்டிகள் மற்றும் பதினாறு பெட்டிகளுடைய ரயில்களில் வந்து சி ஒன்று மற்றும் சி பதினாலு பெட்டிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கென தனி இருக்கைகளை வந்து ஒதுக்கீடு செய்ய முடிவு செய்யப்பட்டிருக்காங்க. இதில் வந்து குறிப்பாக வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து இந்த வசதி வந்து பெறணும் அப்படின்னா ரயில்வேயிடமிருந்து வந்து அடையாள அட்டை வந்து பெற்றுக்கொண்டு மாற்றுத்திறனாளிகள் வந்து இந்த வசதியை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஓகே என்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறதோடு இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து இதை தெரியப்படுத்துங்க. இது போலவே வந்து மாற்றுத்திறனாளிகள் உண்மை செய்திகளை வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.